அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மகாலயபட்சம் அமாவாசை. இந்த மகாலயபட்சம் அமாவாசையில் நாம் முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்காக என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த அமாவாசையில் சூரிய கிரகணம் நடக்குதுங்க. இந்த சூரிய கிரகணமானது மற்ற அமாவாசைகளில் தோன்றும். இருந்தாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதுங்க. இந்த சூரிய கிரகண நாளில் சூரியன், புதன், சந்திரன், கேது ஆகியோர் கன்னிராசியில் இருப்பாங்க அப்படின்னும், இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கையால் சதுர்கிரகி யோகம் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிரகங்களுடைய நிலையை பற்றி அறிஞர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சூரிய கிரகண நாளில் வியாழன் ரிஷபராசியில் இருப்பார். மேலும் மிதுன ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்பவே ஒரு தனிப்பட்ட பல வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு கிரகண நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கிரகண நிகழ்வு பற்றி நம்ம நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும், அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்ல ஒரு முழுமையான பலன்கள் சொல்லப்படுதுங்க. ஜோதிட பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கணும் அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். இப்போ நாம் பார்க்க இருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகண நிகழ்வானது அக்டோபர் 2ஆம் தேதி நிகழ இருக்கு. சர்வ பித்ரு அமாவாசை அன்று நிகழக்கூடிய இந்த கிரகணம், இந்த நாள், இந்த சூரிய கிரகண நாளில் சூரியன், புதன், சந்திரன், கேது ஆகியோர் கன்னிராசியில இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். அதே போல மிதுன ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம். மேலும் இது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தினுடைய கடைசி சூரிய கிரகணம் கன்னிராசியில நடக்க இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. கன்னிராசினருக்கு இந்த வருடத்தினுடைய இவ்விரண்டினுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கும். இது செல்வத்தை தரக்கூடிய சுக்கிரன் துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறாரு. பிற்போக்கான சனி கும்பராசியிலும் ராகு மீன ராசியிலும் சஞ்சாரம் செய்கிறாங்க. இந்த அக்டோபர் 2ஆம் தேதி நிகழக்கூடிய சூரிய கிரகணமானது வருடாந்திர சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் காரணமாக சில இடங்கள்ல நெருப்பு வளையத்தினுடைய காட்சியை காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். நாம் சென்ற ஆண்டுகளில் இங்கே தோன்றிய இந்த சூரிய கிரகணமானது நெருப்பு வளைய சூரிய கிரகணம். அதாவது இந்த கிரகணத்தை காண்பதற்கே ரொம்பவே அரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை நாம் சென்ற வருடங்களில் பார்த்தோம். ஆனால் இந்த வருடம் இந்தியாவில் இரவு நேரத்தில் தோன்றக்கூடியதாக இந்த காட்சி அமையுது, இந்த கிரகணம். அதனால் இந்த கிரகண நிகழ்வை இந்தியாவில் காண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் காண முடியாது அப்படின்னு கேட்டால், இந்த சூரிய கிரகணம் இரவு 9:13 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:17 மணிக்கு முடிவடையுது. இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தெரியவில்லை என்பதால் அதனுடைய காலமும் எதுவும் செல்லாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த ஆண்டினுடைய இந்த கிரகணமானது கடைசி கிரகணம் அப்படின்னு பார்த்தோம். இந்த கிரகணமானது 3 ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலம் தரக்கூடியதாக இருக்குது. மேஷம், மிதுனம், சிம்மம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடியதாகவும், குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாகவும், செல்வம் பெருகக்கூடியதாகவும் இருக்குது. சமூகத்தில் நல்ல ஒரு மரியாதையை ஈட்டி இரட்டிப்பாக தரக்கூடியதாகவும் இருக்கும். நிதி நிலையில மாற்றங்கள் ஏற்படும். விற்பனை லாபம் தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். நிலம் மற்றும் சொத்து மூலமாக பணம் கண்டிப்பாக கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் வேலையில் வெற்றி பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலும் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும் போது சூரிய கிரகணம் ஏற்படுதுங்க. இது சூரியனின் ஒளியை தற்காலிகமாக தடுக்குது. சூரிய கிரகணங்களில் 3 வகை இருக்குங்க. அதில் இந்த கிரகணம் எந்த வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக முழு சூரிய கிரகணம், பகுதி சூரிய கிரகணம், வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். முழு சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தா பூமியில் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் இருந்து பார்த்தா சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்குது. இது பகலின் நடுவில் ஒரு வியத்தகு இருளை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். பகுதி சூரிய கிரகணம் சூரியனுடைய ஒரு பகுதி மட்டுமே சந்திரனால் மறைக்கப்படுவதால இன்னும் சில சூரிய ஒளி பூமியை வந்தடைகிறது. மேலும் வளைய சூரிய கிரகணம் சந்திரன் சூரியனை முழுவதுமாக மறைக்க பூமியிலிருந்து வெகு தொலைவில் இருக்கும். இதன் விளைவாக சந்திரனுடைய விளிம்புகளை சுற்றி நெருப்பு வளையம் போல தோன்றும். இந்த நிகழ்வெல்லாம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது இந்த ஆண்டு நம்மளுடைய இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, குறிப்பிட்டு இந்த ஆண்டினுடைய இந்த சூரிய கிரகணமானது சுமார் 6 மணி நேரம் 4 நிமிடங்கள் நீடிக்கும் என்று சொல்லப்படுது. மேலும் இந்த சூரிய கிரகணத்தின் போது மகாலய அமாவாசையும் வந்திருக்கு. இது அஸ்வினி அமாவாசை தேதியில் வருது. மத நம்பிக்கைகளின் அடிப்படையில் இந்த சூரிய கிரகணம் எப்போதும் அமாவாசை நாளில் நிகழுது. அதே போல தான் இந்த சந்திர கிரகணம் எப்போதும் முழு நிலவு நாளில் நடக்கும். சூரிய கிரகணத்துக்கு 12 மணி நேரத்திற்கு முன்பாக சூத காலம் தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எந்த சுபகாரியம் மேற்கொள்வதும் கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டு நம்ம முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருது. அதனால் நாமும் இந்த சூதகாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்தை எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யக்கூடாது.
இந்த நேரத்தில் எந்த சுப காரியமும் மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. இந்த சூத காலத்தில் உணவு தயாரித்தல், உணவு உண்ணுதல், வழிபாடு போன்றவற்றை செய்யக்கூடாது. அதே போல் கோவில்களில் கதவுகளும் மூடப்படும். இந்த நிலையில் சூரிய கிரகணம் நிகழும் நேரம் அப்படின்னு பார்த்தா இந்த ஆண்டு இரவு நேரம் என்பதால் இவையெல்லாம் அவ்வளவாக பொருந்தாது. நாம் இந்த நேரத்தில் வெளியில் போகிறது கிடையாது. நாம் இந்த நேரத்தில் உணவு உண்ண மாட்டோம். அதிகாலை நேரத்தில் இது தோன்றுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு சூதகாலம் எப்போது தொடங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் முடிந்தும் நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மேலும் இந்த நிறைய விஷயங்கள் இந்த கிரகணத்தை பற்றி என்னெல்லாம் சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்கும்போது 12 மணி நேரத்திற்கு முன்பாக தொடங்குது அப்படின்னு இந்த சூதகாலத்தை பற்றி பார்த்தோம். அது ஒரு அசுப காலம் அப்படின்னு கூட அனுசரிக்கப்படுது. சூரிய கிரகணம் முடிந்தவுடன் கங்கை நீரால பூஜை அறையுடன் வீடு முழுவதையும் நாம் சுத்தம் செய்யணும். கங்கை நீர் கொண்டு சுத்தம் செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரி, எல்லாருக்குமே இந்த கங்கை நீர் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு பக்கெட் நிறைய தண்ணியில் போட்டுட்டு அந்த நீரை வச்சு வீடு முழுவதும் தொடச்சி சுத்தம் செய்கிறது ரொம்பவே நல்லது. அதற்கு பிறகு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். அத்துடன் பழைய துணிகளையும் சுத்தம் செய்கிறது ரொம்ப நல்லது. மேலும் சூரிய கிரகணம் முடிந்ததும் பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை குளிப்பாட்டி புது ஆடை மாற்றுவாங்க. அவர்களை வணங்கி அன்னதானம் செய்து ஆரத்தி எடுக்கலாம். அப்போது ஒலிக்கக்கூடிய மணி சத்தம் கிரகணத்தின் எதிர்மறை விளைவுகளை நீக்கும் என்பதுதான் மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. வழிபட்ட பிறகு கோதுமை, சிவப்பு ஆடைகள், சிவப்பு பழங்கள், சிவப்பு மலர்கள் போன்றவற்றை நாம் தானமாக கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா இவை அனைத்துமே சூரிய பகவானோடு தொடர்புடையவை என்று சொல்லப்படுது. குறிப்பிட்டு சந்திர கிரகணத்தின் போது அரிசி மற்றும் வெள்ளை பொருட்களை தானமாக செய்கிறத நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பிட்டு கிரகணம் முடிந்த பிறகுதான் உணவு சமைக்கிறது ரொம்பவே நல்லது, அல்லது சாப்பிட வேண்டும். நாம் அதாவது உணவு சமைக்கிறது, சாப்பிட்றது எல்லாமே இந்த கிரகணம் முடிந்த பிறகு தான் செய்யணும். அதில் துளசி இலைகளையும் சேர்த்து வைத்து கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்கள் தங்களுடைய குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக செய்த ஜோதிட நடவடிக்கைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வீட்டுக்கு உள்ளேயே இருக்கணும். வெளியில் இந்த கிரகண ஒளிப்படுற மாதிரி நம்ம வரக்கூடாது. இந்த ஆண்டு தற்போது வரக்கூடிய கிரகணமானது நள்ளிரவு நேரத்தில் வர்றதால நமக்கு இவையெல்லாம் சரியாக பொருந்தாது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய கிரகண நேரத்தில் நம்ம இவையெல்லாம் கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நெருப்பு வளையம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நெருப்பு வளையம் போல தோன்றக்கூடிய சூரிய கிரகணமானது ரொம்பவே அரிதானது. இந்த நிகழ்வை மற்ற நாடுகளில் பார்த்து ரசித்தாலும் கூட இந்தியாவிலும் அதனுடைய தாக்கம் சிறிது இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே சிறப்பு.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த சூரிய கிரகணத்தை பற்றியும் அதனால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.